Sivan உடைய கதையை சொல்லணும்னா கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. பூசலருடைய கதையை சொல்கிறேன்.
ம்.
மனசுலேயே கோயில் கட்டினவர் அவர். அந்த ராஜா பெரிய கோயில் கட்டினாராம்.
ம்.
அதை விட பெரிய கோயில் மனசாலே அவர் கட்டினாராம், பூசலர் கட்டினாராம். ராஜா வந்து தேடிக்கிட்டு போனாராம். ராஜா வந்து தேதியெல்லாம் குறிச்சு விட்டாரு, கும்போச குறிச்சு விட்டாரு.
ம். ம்.
ஆனால் அதுக்கு முந்தைய ராஜா கிணவுல போய் என்ன சொல்லிட்டாரு, எனக்கு அங்கே பூசலன்னு ஒருத்தன் இருக்கான், அவன் இடத்துக்கு நான் குடி போக போகிறேன், நீ இன்னொரு நாளைக்கு வச்சுக்கன்ட்டாராம் சிவபெருமான்.
ம்.
அதனால ராஜா என்ன பண்ணாராம், தன்னுடைய சேனைகள்லாம் கூட்டிக்கிட்டு போனாராம்.
ம்.
தேடுனாராம், கிடைக்கலையாம். அப்புறம் ஆடு மாடு மேய்க்கிற புள்ளிவோ அவன் ஒரு பைத்தியக்காரன், அவன் ஒரு இடிஞ்ச மண்டபத்தில் இருப்பான் அப்படின்னு சொ சொல்லி சொல்லலாம்.
ம்.
ராஜா போனதுக்கு அவர் கண்ணுக்கு பூசலூர் ஒரு தெய்வமாக தெரிஞ்சாராம். அப்புறம் எப்பா நீ எங்கேயோ கோயில் கட்டியிருக்கிறியாம்ல எங்கன்னதுக்கு, அவருடைய புகழ் சிவபெருமானுக்கு தானே தெரியும், உலக மக்களுக்கு தெரியாதுல்ல, அது பைத்தியம் தானே சொல்லுது.
ம். ஆமா.
அதனால சிவபெருமான் வந்து அவருடைய பக்தியை வந்து காட்டுறதுக்கோசரம் அவரை பேரை சொல்லி பூசலர் வந்து சொன்னாருன்னு. அதனால தான் மனசாலே கோயில் கட்டினவர் பூசலர் தான்.
ம்.